நம்முடைய இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நாமத்துல கடந்த மாதெல்லாம் கண்மணி போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் இந்த மாதமும் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சபைகள் கூடு என்று சொன்ன தேவன் நமக்கு உண்டு. அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு நிறைவேறக்கூடியதா இருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வசனத்தை நம்ம தியானிக்கலாம் வாங்க. பிலிப்பியருக்கு எழுதின புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, அவருடைய ஐஸ்வர்யம் என்னது, அவருடைய மகத்துவம் என்னது என்று பார்க்கும்போது, அவர் அன்பில சிறந்தவர், அவர் அன்பாகவே இருக்கிறவர், இரக்கத்தில் அவர் அளவில்லாத இருக்கிறவர், அவர் மேன்மைப்படுத்துகிற தேவன், அவர் மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிற தேவன். அவருக்கென்று சிங்காசனம் உண்டு. அவருக்கு வானம் அவருடைய சிங்காசனமா இருக்கிறது, பூமி அவருடைய பாதப்படியா இருக்கிறது. அவரை சூழ்ந்து கொண்டிருக்கிற அநேக தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. கேராபீன்கள் மத்தியில ஒருவரும் வாசம் செய்யாத கூடாத இடத்துல கேராபின் மத்தியில வாசம் செய்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் அக்கினி பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறவர். அவர் சதா காலங்களும் ஆளுகை செய்கிறவர். இப்படியான அவர் சொல்ல போனா அநேக அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார், அவர் கர்த்தாதி கர்த்தரா இருக்கிறார். பாருங்க, அவருடைய மகத்துவம் பாருங்க எவ்வளவு இருக்குது, அவருடைய மேன்மை பாருங்க எவ்வளவு இருக்குது. உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல, அவர் மகத்துவமானவர், அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் அன்பில் ஐஸ்வர்யம் உள்ளவர். தன்னுடைய குமாரனை கொடுக்கிற அளவுக்கு அவர் ஐஸ்வர்யவானா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அன்பு பாருங்க, அவர் சொல்லுகிற வசனம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொன்னாக்கா மனுஷன் பார்க்குவான், மத்தவங்களுடைய தரத்தை பார்த்து செய்வான். ஆனால் தேவன் பார்க்கிறது அவருடைய தரம் மேன்மையானது. அதனால வெறும் மேன்மையானவர்களை அவர் உயர்த்துகிறது காரியம் அல்ல, அவர் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிற தேவன், அவர் கைவிடப்பட்டவர்களை தூக்குகிற தேவன், அவர் விதவைகளின் தேவன், அவர் திக்கற்றவர்களின் தேவன். என் தேவ பிள்ளைகளே, அவருடைய ரிச்னஸ், அவருடைய மகத்துவம், அவருடைய பெரிதான எண்ணங்கள், காரியங்கள் அதிகமா இருக்கிறது. அப்போ நாம அவரை தேடி வரும்போது அவருடைய தரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மை அணைக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தரம் ரொம்ப மோசமானது, சாக்கடையானது, அருவருப்பானது, எப்படியானா இருந்துட்டு போட்டோம், அது அவருக்கு பெருசு கிடையாது. நீ அவரை தேடி வந்துட்டியா, அவரை நம்புகிறியா, அவரையே பற்றி கொள்கிறாயா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயா, அவர் இறங்கி வந்துடுவாருங்க. அவர்கிட்ட இருக்கிறத கொடுக்கிறதுக்காக இறங்கி வந்துடுவார். என் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே பாருங்க, ஒரு சமயம் நீங்க நினைக்கலாம், இந்த வசனத்தை பாருங்க, உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. அவருடைய மகிமை அநேகருக்கு மரித்த பிறகு அவர் வரும்பொழுதோ இல்ல அவரிடத்துல இருக்கும் போதோ என்று நினைப்பார்கள். அது கிடையாதுங்க. இங்கு கொலோசியர் புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்துல இரண்டாவது பேரா சொல்லுகிறது பாருங்க, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பது அந்த ரகசியமா. மகிமையில எல்லாத்தையும் கொடுப்பாரு, ஆனா கிறிஸ்துவை யார் ஒருவர் விசுவாசத்தோட நம்பிக்கையோட அவரிடத்துல வரீங்களோ சொல்றாரு, இந்த மகிமை அந்த விசுவாசத்துக்காக நியமிக்கப்பட்டிருக்குது. அப்படியாக உங்களுக்குள் இப்போது அந்த ரகசியம் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியமா. என் தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இந்த மகிமை இருக்கிறது. இந்த மகிமை சொல்றாரு, நான் என்னுடைய மகிமை உனக்குள்ள இருக்குதுனாக்கா என்னோடு கூட உன்னுடைய பலனும் இருக்கும், என்னோடு கூட என்னுடைய மகத்துவமும் இருக்கும், என்னோடு கூட என்னுடைய இரக்கமும் இருக்கும், என்னோடு கூட என்னுடைய அன்பு இருக்கும் என்று சொல்லுகிற காரியங்களை பாருங்க. எந்த மாதத்துல உங்களுக்கு எத்தனை குறைகள் இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இயேசுவை பற்றி கொள்ளுங்க. அவர் மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிற தேவன், அவர் கைவிடப்பட்டவர்களை அணைக்கிற தேவன். என் தேவ பிள்ளைகளே, அவரை விட்டுடாதீங்க. அவர் ஒருவர் தான் தேவன். யார் ஒருவர் அவரை பற்றி கொள்கிறீர்களோ உங்களுக்கு அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி அவருடைய மேன்மையின்படி நம்மளை அணைக்கிற தேவனா இருக்கிறார். இங்க பாருங்க, நம்ம வேதத்துல பார்க்கிறோம் அவருடைய அன்பு எப்படின்றது பாருங்க. ரெண்டு சகோதரமார்கள் இருந்தார்கள். ஒரு சகோதரன் தன்னுடைய ஆஸ்தி சொத்து எல்லாத்தையும் கேட்டு பறிச்சுட்டு கொண்டு போயிட்டான். அந்த சகோதரன் போய் அநேக பாவத்துல இருந்து அநேக அருவருப்பான காரியங்களை செய்து தனக்குள்ள இருந்த சொத்தெல்லாம் அழிச்சிட்டான். எல்லாம் சொத்தெல்லாம் அழிஞ்சு போன பிறகு எல்லாரும் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவரை விட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஆனா பாருங்க, தகப்பனுடைய அன்பு எப்படி இருக்குது பாருங்க. அவன் ஒரு நிமிஷம் நினைக்கிறான், அவனுக்கு சாப்பாடு இல்லை, ஒருவேளை சாப்பாடு இல்லாத தவிக்கிற நேரத்துல அங்கு பன்றிக்கு போடுகிற அந்த தவிட்டை ஆகுது நம்ம தின்னலாம் என்று சொல்லி அவன் போய் இந்த பன்றி கூட உக்காந்து அந்த தவிட்டை எடுத்து வாயில வைக்கும்போது அவனுக்குள்ள ஒரு சிந்தனை, என் தகப்பன் வீட்டுக்கு போனால் எத்தனையோ நூறுக்கணக்கான வேலைக்காரர் இருக்காங்களே, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிட்டாக்கா அப்படியாவது பொழைச்சிக்கலாமே என்று அவனுக்குள்ள எண்ணம் வந்ததுங்க. அந்த தவிட்டை தூக்கி போட்டுட்டு தகப்பன் வீட்டுக்கு போறான். தகப்பனுடைய குணம் சொல்றாரு பாருங்க. இந்த தகப்பனுடைய குணம், அவன் சாக்கடையா இருக்கிறான், அருவருப்பா இருக்கிறான், அவன் யாரும் தொடப்படாத நிலையில இருக்கிறான். ஆனா உன்னுடைய தேவனுக்கு தெரியும், உன்னுடைய கர்த்தருக்கு தெரியும், அதோ என் மகன் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான் பாருன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு பாருங்க. தகப்பன் ஓடி போய் அவனை கட்டி தழுவி அணைச்சு கொண்டு அவனுக்காக ஒரு விருந்து ஆயத்தப்படுத்துகிறார் பாருங்க. அதுதாங்க தேவனுடைய அன்பு. விருந்து ஆயத்த, இப்படியாக பரலோக ராஜ்யத்தில் அவருடைய அன்பு இருக்கிறதா. அவனை கட்டி அணைத்தி தழுவி அவன் மேல தகப்பனுடைய அன்பு பாருங்க. அவன் மேல சாக்கடைக்குதா, அவன் அழுக்காதான், என்னை ஏமாத்திட்டானே, பழையவைகளெல்லாம் இல்லைங்க. அவரை தேடி வந்துட்டீங்களா? The new beginning. இந்த அக்டோபர் மாசம் நீங்க இயேசுவை தேடுங்க, நம்புங்க, உங்களுக்கு ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்க வல்லவர் ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன செய்தார் தெரியுங்களா? அவங்க அரண்மனையில கூப்பிட்டு ஆடை வெட்டி விருந்து வச்சு ஒரு நல்ல ஒரு ஆர்ப்பாட்டம், விசேஷமான காரியத்தை வைத்து ஒரு நல்ல மோதிரத்தை அவன் விரல்ல போட்டு அவனை மேன்மைப்படுத்தின தகப்பன் ஒருத்தர் இருக்காரு. அப்படியான தகப்பன் தான் நம் ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவான். என் தேவ பிள்ளைகளே, அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க, அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்புங்க. அவர் சொல்லுகிற காரியம் பாருங்க, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுக்கு இரக்கம் செய்வாரா. அவருடைய ரிச்னஸ், அவர் ஜென்டில்னஸ், அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பெரிய பெரிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கார். உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும், உங்க குழந்தைங்க நல்லா இருக்கும், உங்க சந்ததிகள் நல்லா இருக்கும். ஒரு விஷயம் பாருங்க, வேதம் சொல்லுகிறது, என் பிள்ளை என்ன இங்க பூமியில இருக்கும்போது நீங்க அவரை நம்பிட்டீங்கன்னாக்கா நீ எப்படியாவது என்கிட்ட வருவ. அவர் சொல்றாரு, நான் இருக்கிற இடத்துல உன்னை வச்சுக்கிறேன்றாரு. இது எப்படி இருக்குது பாருங்க. அவருடைய இருக்கிற இடம் பாருங்க, தங்க பிளாட்ஃபார்ம். அவருடைய இருக்கிற இடம், அவர் இருக்கிற தங்கத்துல கிரில்லு, வெள்ளியில வாலு, அப்படி இருக்கிறோம். ஆரவாரம், ஆர்ப்பாட்டம், மகிழ்ச்சி, சந்தோஷம், நித்திய வீடு, நித்திய கூடாரம். என் தேவ பிள்ளைகளே, இந்த மாதிரி ஒரு சான்ஸை விட்டுடாதீங்க. பிடிச்சு கொள்ளுங்க, பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனே, உம்மை தேடி வந்த பிள்ளைகளை ஒரு காலம் நீர் கைவிட மாட்டீரப்பா, ஒரு காலம் கைவிட மாட்டீர். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. எல்லா குறைகளெல்லாம் பழைய மாதத்தில் இருந்த எல்லா குறையும் பழசோட போகட்டும். இந்த புது மாதம் ஒரு புது ஆரம்பம், ஒரு புது ஆசீர்வாதம், ஒரு புது சமாதானம், ஒரு புது செழிப்பு. பா, ஆசீர்வதிங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு புது அனுபவத்தை கொடுங்க, புது அபிஷேகத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஊழியமா கர்த்தர் அதையும் கனம் பண்ணுவார். God bless you.